Hi friends, welcome to channel Swathi J lifestyle. இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நமக்கு வரப்போகுது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்படின்றது கண்டிப்பா புது வருஷமா இருக்கும். அப்ப அந்த டைம்ல நம்ம கண்டிப்பா நியூ இயர்க்கு ஒரு தங்கம் வாங்கணும்னு ஆசைப்படுவோம். அந்த தங்கத்தை எப்படி நம்ம ஈஸியா வாங்குறது அப்படின்றத உங்களுக்கு நான் ஷேர் பண்ண போறேன். நியூ இயரோட மணி சேவிங் சேலஞ்சா கண்டிப்பா நீங்க எடுத்துக்கலாம். ஒரு சிஸ்டர் என்ன கமெண்ட் செக்ஷன்ல கேட்ட கேள்வி, கணவர் வருமானத்தை சார்ந்துதான் இருக்க வேண்டியதா இருக்கு சிஸ்டர், இல்லத்தரசியா இருந்து நான் எப்படி சேமிக்கிறது அப்படின்னு எனக்கு ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த நியூ இயர்க்கு நான் எப்படி வாங்குறது ஒரு தங்கத்தை அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதை பத்தி தான் உங்களுக்கு இன்னைக்கு டீட்டெயிலான ஒரு வீடியோவை ஷேர் பண்ண போறேன். நமக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நியூ இயர் புது வருஷம் வாரத்துக்கு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது நாட்கள் இருக்கு. இந்த நூத்தி ஐம்பது நாட்களுக்குள்ள ரெண்டு கிராம் தங்கம் வாங்குற மாதிரி கேட்டிருந்தாங்க. அந்த ரெண்டு கிராம் தங்கத்தை நம்ம எப்படி ஈஸியா நம்ம புது வருஷத்துல புது சேமிப்பா மாத்துறது அப்படின்றத இந்த வீடியோல உங்களுக்கு ஷேர் பண்ண போறேன். வீடியோவை ஃபுல்லா பாருங்க. இல்லத்தரசிகளுக்கான சேவிங்ஸையும் நான் கரெக்டா ஷேர் பண்ணியிருப்பேன் லாஸ்ட்ல, அதையும் செக் பண்ணுங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல என்னால ஒரு ஹண்ட்ரட் மில்லிகிராம்ஸ் நூறு மில்லிகிராம் தங்கம் கூட வாங்க முடியல. ஒரு மூக்குத்தி கூட நான் இது வரையும் வாங்கல. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம் இப்படியே போயிடுச்சு, என்னால ஒரு தங்கத்தை கூட சேமிக்க முடியல அப்படின்ற நினைக்கிறீங்க இல்லையா? இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கண்டிப்பா உங்களுக்கு ஒரு புது சேவிங்ஸாவும் இருக்கும், ஒரு புது தங்கத்தை சேவிங்ஸா மாத்துற அளவுக்கும் உங்களுக்கு கண்டிப்பா அமையும். அதுக்கு நம்ம சேனல்ல தொடர்ந்து சேவிங் சேலஞ்சஸை கண்டினியூஸா பார்த்துட்டு அதை ஃபாலோ பண்ணிட்டே வந்தீங்கன்னா நம்மளாலையும் தங்கத்தை ஈஸியா சேமிக்க முடியும். இப்போ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு நம்ம டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். அதை ரீச் பண்றதுக்கு, அந்த கோலை அடையறதுக்கு மட்டும் தான் நம்ம பார்க்க போறோம். gold ரேட், தங்கத்தோட ரேட்டு பாத்தீங்கன்னா இருபத்தி நாலு கேரட்டுக்கு வந்து ஏழாயிரத்தி முன்னூத்தி நாப் அறுபத்தி நாலு ரூபாய், seven thousand three hundred and sixty four rupees. இதுவே இருபத்தி ரெண்டு carat nine one six gold பாத்தீங்கன்னா ஆறாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி அஞ்சு ரூபாய் இருக்கு, six thousand seven hundred and forty five rupees நமக்கு twenty two carat nine one six, சரிங்களா? இதுவே டுவெண்ட்டி ஃபைவ் கேரட் அப்படின்னா ஏழாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி நாலு ரூபாய். கிட்டத்தட்ட அஞ்சு மாசம் டைம் இருக்குங்க. நியூ இயர் வரத்துக்கு இன்னும் நமக்கு அஞ்சு மாசம் டைம் இருக்கு. ஆகஸ்ட் எப்பவுமே thirty days money saving challenges அதனே எடுத்துப்பீங்க. நானும் அதே மாதிரி ஒரு மாசத்துக்கு முப்பது நாள் இருக்கிற மாதிரி தான் போட்டிருக்கேன், சரிங்களா? ஆகஸ்ட் மாசம் முப்பது நாள், செப்டம்பர் மாசம் முப்பது நாள், அக்டோபர் மாசம் முப்பது நாள், நவம்பர் மாசம் முப்பத்து முப்பது நாள், முப்பது நாள் கணக்கா மட்டும்தான் போட போறேன். ஏன்னா எப்பவுமே நம்ம தேர்ட்டி டேஸ் மணி சேவிங் சேலஞ்சஸா பண்றதால முப்பது நாள் கணக்கா போட்டீங்க அப்படின்னாலே போதுங்க. நூத்தி ஐம்பது நாள் நமக்கு பேலன்ஸ் இருக்கு. அஞ்சு மாதங்கள் நமக்கு டைம் இருக்கு. அஞ்சு மாசத்துக்குள்ள நம்ம வந்து இந்த ஃபைவ் மந்த்ஸ்க்குள்ள சேவ் பண்ண போறோம். புது வருஷத்தோட புது சேமிப்பா பண்ணணும். நியூ இயர் மணி சேவிங் சேலஞ்சஸா பண்ணணும். டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்க்கு நம்ம தங்கம் வாங்குறது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டா நினைச்சு நீங்க சேமிக்க ஆரம்பிக்கணும். நூத்தி ஐம்பது நாட்கள் நமக்கு இன்னும் டைம் இருக்கு. மணி சேவிங் சேலஞ்ச் பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவோட மணி சேவிங் சேலஞ்சஸ் இப்ப ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பா நீங்க நியூ இயர்க்கு தங்கத்தை வாங்குறது ஈஸியா இருக்கும். இந்த நியூ இயர்க்கு பாத்தீங்கன்னா எப்பவுமே ஒரு ஆஃபர் போடுவாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா gold காயினுக்கு நோ வேஸ்டேஜ் நோ டைசார்ஜ்ன்ற மாதிரி தான் ஆஃபர் போடுவாங்க. அதனால நீங்க மோஸ்டா வந்து gold காயினுக்கு வேஸ்டேஜ் இல்லாமலையும் எடுத்துக்கலாம். நான் வந்து இப்போ ஒரு கிராம் ரேட்டு பாத்தீங்கன்னா நியூ இயர்க்குள்ள ஒரு ஏழாயிரம் ரூபாய் போகும் அப்படின்ற மாதிரி கணக்கு வச்சுக்கிறேன். கிட்டத்தட்ட நமக்கு ரெண்டு கிராம் வாங்க பதினாலாயிரம் ரூபாய், ஃபோர்டீன் தௌசண்ட் தேவைப்படுது. த்ரீ பர்சன்ட் ஜிஎஸ்டி இதுக்கு போட்டாங்கன்னா கூட gold காயின்ஸ்க்கு no wastage no tie charge இல்லையா, இருநூத்தி எண்பது ரூபாய் போடுவாங்க த்ரீ பர்சன்ட் ஜிஎஸ்டி. கிட்டத்தட்ட பதினாலாயிரத்தி இருநூத்தி எண்பது ரூபாய் வரையும் நமக்கு ஆகும். இதுவே நம்ம ஒரு ரிங் பர்ச்சேஸ் பண்றோம் இல்ல ஒரு மூக்குத்தி பர்ச்சேஸ் பண்றோம் அப்படின்னும் போது நமக்கு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கிராம் வாங்க பதினஞ்சாயிரம் ரூபாய் வரையும் ஒரு இல்லத்தரசிக்கு தேவைப்படும். ஏங்க நான் தங்கம் தான் வாங்கணுமா இதை சேமிச்சு அப்படின்னா கிடையாதுங்க. உங்களுக்கு ஒரு வெள்ளியில ஏதோ ஒரு குத்து விளக்கு வாங்கணும்னு ஆசைப்படுறீங்களோ, இல்ல காமாட்சி அம்மன் விளக்கு வாங்கணும், இல்ல கொலுசு வாங்கணும்னு ஆசைப்படுறீங்களோ, உங்களுக்கு என்ன தேவை இருக்குன்னு பாருங்க. அதுக்கேத்த மாதிரி நீங்க ஒரு பொருள் வாங்கணும், ஒரு ஃப்ரிட்ஜ் வாங்கணும்னு நினைக்கிறேங்க அப்படின்னு நினைச்சுக்கோங்களேன், அதுக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய் போதுமானதா இருக்கா அப்படின்னு பாத்துக்கோங்க. இது ஒரு சேவிங்ஸா எடுத்து நீங்க பண்ணலாம். உங்க வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கவும் இது கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். நாளைக்கு நம்ம சேமிக்க போற பணம் பாத்தீங்கன்னா நூறு ரூபாய் சேமிக்கணும், சரிங்களா? ஒரு நாளைக்கு நூறு ரூபாய். ஐயோ என்னால எப்படி ஒரு நாளைக்கு நூறு ரூபாய் சேமிக்க முடியும் அப்படின்னு நினைக்காதீங்க, கண்டிப்பா முடியும். நம்ம இல்லத்தரசிகள் எப்படி சேமிக்கணும் அப்படின்றத நான் அடுத்து சொல்றேன். நான் இப்போதைக்கு சொல்றது ஒரு நாளைக்கு நம்ம நூறு ரூபாய் சேமிச்சா போதும். அஞ்சு மாசத்துல நம்மளால கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரம் ரூபாய் சேமிச்சு ஒரு ரெண்டு கிராம்ல நீங்க நினைச்சதை கண்டிப்பா வாங்க முடியும். அது தங்க நாணயமா இருக்கலாம், gold காயினா இருக்கலாம், இல்ல ஒரு ரிங்கு ஒரு ரெண்டு கிராம்ல உங்களுக்கு மோதிரம் பிடிக்கும் அப்படின்னா அந்த மோதிரம் வாங்குறதுக்கு கூட உங்களுக்கு இது மூலியமா செய்ய முடியும். இந்த பதினஞ்சாயிரம் ரூபாய் நம்ம சேமிக்கணும் அப்படின்னா ஒரு நாளைக்கு நூறு ரூபாய் எப்படி எல்லாம் சேமிக்க முடியும்? நம்மளோட எக்ஸ்பென்சஸ்ல இருந்து சேமிக்கிற மாதிரி பாருங்க. செலவுகள்ல இருந்து கொஞ்சம் குறைச்சி அதை சேமிக்கிற மாதிரி ஒரு கமிட்மெண்ட் மாதிரி வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா உங்களால முடியும். இதை நீங்க ஒரு உண்டியல் சேமிப்பா பண்ணலாம், இல்ல போஸ்ட் ஆபீஸ்ல ஒரு அஞ்சு மாசம் சேமிக்கிறதா இருந்தா சேமிக்கலாம். நீங்க தின சேமிப்பு பண்றவங்களா இருந்தாலும் பண்ணலாம், வார சேமிப்பு பண்றவங்களா இருந்தாலும் பண்ணலாம், மாத சேமிப்பு பண்றவங்களா இருந்தாலும் கண்டிப்பா இப்ப நான் சொல்ல போற சேவிங்ஸை பண்ண முடியும். உங்களுக்கு ஃபியூச்சருக்காகவும் இந்த சேவிங்ஸ் வந்து கண்டிப்பா ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஏன் அப்படின்னு சொல்றேன்னா, சேமிப்பு அப்படின்றது நம்ம இல்லத்தரசிகள் எதுக்காக பண்ணுவோம்? ஒரு பசங்களோட படிப்புக்காக, இல்ல அவங்களோட ஃபியூச்சருக்காக, இல்ல நமக்கு ஏதோ தேவை இருக்கு அப்படின்றதுக்காக பண்ணுவோம். அவங்களுக்காக ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணோம், என்னோட பசங்களுக்காகவும் எங்களுக்காகவும் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டா இருக்கணும் அப்படின்றதுக்காக பண்ணுவோம். இல்லத்தரசிகளால முடிஞ்ச அளவுக்கு எதை சேமிப்பா பண்ணுவாங்க அப்படின்னா தங்கம் வாங்குறது தாங்க முடிஞ்ச அளவுக்கு இல்லத்தரசிகள் சேமிப்பா பண்ணுவாங்க. ஏன்னா அந்த தங்கத்தை தான் அவங்களால வாங்கணும், அது வந்து ஒரு ஃபியூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டாகவும் இருக்கும் அப்படின்னு நினைச்சு செய்வாங்க. இப்ப தங்கம் வாங்கி வச்சாதானே நாளைக்கு என் பசங்களுக்காச்சும் இந்த தங்கம் உதவும், அதோட விலையும் கூடிட்டே வருது, அது ஒரு பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸா இருக்கும். என் கையில ஒரு கிட்டத்தட்ட ஒரு நூறு ரூபாய் இருக்கும், ஒரு ஐநூறு ரூபாய் இருக்கும், ஒரு எழுநூறு ரூபாய் இருக்கு அப்படின்னா கூட நான் ஒரு gold காயின் வாங்க முடியும், ஒரு கோல்ட்ல இன்வெஸ்ட் பண்ண முடியும்னு நினைச்சு செய்யறது பாத்தீங்கன்னா தங்கத்தோட விஷயங்களை மூலியமா தான் நம்ம வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுவோம். கோலையும் டார்கெட்டையும் ஃபிக்ஸ் பண்ணி ரீச் பண்ற மாதிரி பாருங்க. இதை உங்க விஷ் போட்டு வைங்க. கண்டிப்பா இந்த டார்கெட்டை முடிச்சா நம்மளால ரெண்டு கிராம் தங்கம் அப்படின்றது இந்தோட புது வருஷம் நியூ இயர்க்கு கண்டிப்பா கம்ப்ளீட் பண்ண முடியும் அப்படின்னு நினைப்பீங்க. ஜனவரி மாசம் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஒன்னாம் தேதி கண்டிப்பா உங்களாலையும் தங்கம் வாங்க முடியும். ஏன்னா புது வருஷத்தோட புது சேமிப்பா கண்டிப்பா இது நம்ம இருக்கும். நீங்க உண்டியல்ல தான் பண்ணணும், போஸ்ட் ஆஃபீஸ்ல தான் போடணும், இல்ல உங்க சேவிங்ஸ் அக்கௌண்ட்ல தான் போடணும்னு கிடையாது. தங்கமயில் டிஜிகோல்டு ஆப் மூலியமாவும் நீங்க வந்து சேவிங் பண்ணி ஆனா வேஸ்டேஜ் கட்டி எடுத்துக்கிற மாதிரி இருக்கும், ஜிஎஸ்டி பே பண்ற மாதிரி இருக்கும், அதுக்கெல்லாம் பண்ணலாம். இல்ல உங்களுக்கு இன்னும் அஞ்சு மாசம் டைம் இருக்கு இல்லையா, ஆறாவது மாசம் தான் கரெக்டா ஜனவரி மாசம், இந்த ஆறு மாசம் எனக்கு டைம் இருக்கு அப்படின்ட்டு சரவணா எலைட்லயும் நான் சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி கிராமா ஆட் ஆகும், இன்னைக்கு என்ன ரேட் இருக்கோ அதுக்கு கிராமா ஆட் ஆயிடும், நம்ம வந்து வேஸ்டேஜ் ஜிஎஸ்டி பே பண்ணி எடுக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதுலயும் நீங்க இந்த ரெண்டு ஆப்ஷன்ல எது உங்களுக்கு பெஸ்டா தோணுதோ அதுலயும் கூட நீங்க இன்வெஸ்ட் பண்ணி இந்த சேவிங்ஸை கம்ப்ளீட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும், இந்த ரெண்டு கிராம் வாங்குறதுக்கு நம்ம என்னென்ன வாங்கலாம் அப்படின்றத சொல்லிடுறேன். gold காயின் வாங்கலாம், இந்த ரெண்டு கிராமுக்கு ரிங்கு வாங்கலாம், ஒரு மூக்குத்தி ஆசையா இருந்தா மூக்குத்தி வாங்கலாம், செயின் வாங்கலாம், கொலுசு வாங்கலாம், நம்ம வீட்டு தேவையான பொருட்கள் வாங்கலாம், இல்ல சாமி ரூம்ல வைக்கிற மாதிரி சாமி பூஜை விளக்குகள் வாங்கலாம். உங்களுக்கு என்ன தேவைகள் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி பாத்துக்கோங்க. இப்போ நீங்க மாதம் எவ்வளவு சேமிக்க வேண்டியதா இருக்கும் அப்படின்னா மாசம் மூவாயிரம் ரூபாய் சேமிக்க வேண்டியதா இருக்கும், வாரம் எழுநூறு ரூபாய் சேமிக்க வேண்டியதா இருக்கும், டெய்லி தினமும் பாத்தீங்கன்னா நூறு ரூபாய் சேமிக்க வேண்டியதா இருக்கும். இதெல்லாம் உங்களுக்கு கஷ்டமா தெரியுதா? ஈஸியா சேமிக்கலாம். இல்லத்தரசிகளுக்கான சேவிங்ஸ் இது. நீங்க வந்து தின சம்பளம் வாங்குறீங்கன்னா மூவாயிரம் ரூபாய் எடுத்து வச்சுக்கோங்க. வார சம்பளம்னா வாரம் வேணா ஏழு ரூ எழுநூறு ரூபாய் எடுத்து வச்சுக்கோங்க, செவன் ஹண்ட்ரட் ருபீஸ். டெய்லி சேமிக்க போறீங்க அப்படின்னா, தினமும் சேமிக்க போறீங்கன்னா ஒரு நூறு ரூபாய் உங்களோட சம்பளத்துல இருந்து டெய்லி நூறு ரூபாய் எடுத்து வச்சுக்கோங்க. இப்ப நம்ம இல்லத்தரசிகளால சேமிக்க முடியாதுன்னு நினைப்பாங்களே, அவங்க எப்படி எல்லாம் சேமிக்கலாம்? இல்லத்தரசிகள் தினமும் ஹஸ்பண்டோட சேலரியை வந்து டிபெண்ட் பண்ணி இருக்கக்கூடாது. எனக்கான ஒரு சேவிங்ஸை பண்ணணும்னு நினைக்கிறீங்க இல்லையா, நம்ம என்னென்ன விஷயங்களை குறைச்சி நமக்காக ஒரு சேவிங்ஸை பண்ணலாம். தினமும் நம்ம சேமிக்கணும். ஒரு செலவு பண்றோம் அப்படின்னா டெய்லி கண்டிப்பா காலையில இருந்து நைட்டு தூங்குறதுக்குள்ள ஏதோ ஒரு செலவு பண்ணுவோம் இல்லையா, அந்த செலவுல இருந்து நம்ம ஒரு சேமிப்பா மாத்தணும். எவ்வளோ அப்படின்னா ஐம்பது ரூபாய் எடுத்து வச்சா போதுங்க. நீங்க காலையில இருந்து ஒரு நூறு ரூபாய்க்கு நைட்டு முடியத்துக்குள்ள செலவு பண்றீங்க அப்படின்னா அன்னைய நாள் நீங்க செலவு பண்ணிட்டதான் நினைச்சு அந்த ஐம்பது ரூபாய் நீங்க சேமிச்சா போதும். மாசத்துக்கு முப்பது நாளைக்கு உங்களுக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் சேமிப்பா மாறி இருக்கும். அடுத்ததா இன்னொரு விஷயம் பண்ணணும். ஃபர்ஸ்ட் டெய்லி சேவிங்ஸ்ல இருந்து ஐம்பது ரூபாய் எடுத்து வச்சிட்டீங்க, ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் ஆயிடுச்சு. இப்ப வார சேமிப்பு, வார சேமிப்பு அந்த வாரம் சனி ஞாயிறு இந்த ரெண்டு நாள் இருக்கு இல்லையா, இந்த ரெண்டு நாள்ல நீங்க கறி வாங்குறதுக்கு யூஸ் பண்றீங்களோ இல்ல வேற ஏதாச்சும் பார்சல் வாங்குறதுக்கு இல்ல அதர் எக்ஸ்பென்சஸ் ஏதாச்சும் பண்றீங்க அப்படின்னா அதுக்கான செலவான்னு நினைச்சு ஒரு நூறு ரூபாய் எடுத்து வைங்க போதும். அந்த நூறு ரூபாய் அப்படின்றது நமக்கு கிட்டத்தட்ட ஒரு மாசத்துக்கு நாலு வாரம் இருக்கு. இந்த நாலு வாரமும் நீங்க எடுத்து வச்சீங்க அப்படின்னா ஒரு மாசத்துக்கு உங்களோட சேமிப்பு என்னவா இருக்கும் அப்படின்னா நானூறு ரூபாவா இருக்கும். அடுத்ததா நம்ம பண்ண வேண்டியது, உங்களோட ஹஸ்பண்ட் பாத்தீங்கன்னா மாத சம்பளம் வாங்குறவங்களா இருக்கலாம், வார சம்பளம் வாங்குறவங்களா இருக்கலாம், இல்ல தின சம்பளம் வாங்குறவங்களா இருக்கலாம். அதுல இருந்து ஒரு ஆயிரத்தி நூறு ரூபாய் எடுத்து வச்சா போதும். உங்களோட கிட்டத்தட்ட மூவாயிரம் ரூபாய் ஒரு மாசத்துக்கு சேமிப்பு முடிஞ்சிரும். ஒரு அஞ்சு மாசத்துல உங்களால பதினஞ்சாயிரம் ரூபாய் சேமிக்க முடியும். நான் வந்து என் ஹஸ்பண்ட் கிட்ட இருந்து வாங்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன் சிஸ்டர் அப்படின்னா உங்களுக்கு ஒரு மூணு டிப்ஸ் சொல்றேங்க. டெய்லி எக்ஸ்பென்சஸ்ல இருந்து நம்ம எவ்வளவு சேமிச்சோம், ஐம்பது ரூபாயில இருந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் ஆச்சு. அந்த ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் எடுத்து வச்சுட்டோம். வார செலவு ஞாயிறு சனி இந்த ரெண்டு நாள் நம்ம சேமிச்சது நூறு ரூபாய். மொத்தம் ஒரு மாசத்துக்கு நானூறு ரூபாய் ஆச்சு. அந்த நானூறு ரூபாய் மொத்தமா நமக்கு ஆயிரத்தி தொண்ணூறு ரூபாய் சேமிச்சாச்சு. தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து நம்ம சேவிங்ஸா பண்ணிட்டோம். பேலன்ஸ் நமக்கு எவ்வளவு தேவைப்படுது, இந்த ஆயிரத்தி நூறு ரூபாய் தேவைப்படுது. இதை நம்ம இல்லத்தரசியா எப்படி எல்லாம் சேமிக்கலாம்? நம்மளோட கணவர் வருமானத்துல இருந்து எடுக்க விரும்பல அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா ஏதோ ஒரு பில் பே பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு கமிட்மெண்டா வச்சுக்கிட்டு அதை வந்து நீங்க கேட்டு ஆயிரத்தி நூறு நூறு ரூபாய் வந்து வாங்கி இதுல வந்து நீங்க சேவிங்ஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு டியூஷனோ ஒரு பேக்கரியில வந்து கேக் செஞ்சு தர மாதிரி ஃப்ரெண்ட் ஒருத்தங்க பாத்தீங்கன்னா அவங்க வந்து வேலைக்கு போயிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு வந்து கேக் பண்றதுல இன்ட்ரெஸ்ட். தி திருவத்தூர் அங்க பாத்தீங்கன்னா ஒரு பிரதர் ஒருத்தர் வந்து பார்ட் டைமா வந்து பேக்கரி ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. வேலைக்கும் போறாரு, பார்ட் டைமா கேக்ஸும் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. அவர் வந்து கேக் ஆர்டர் கொடுத்துருக்காங்க என் ஃப்ரெண்டு கிட்ட. அவங்க பாத்தீங்கன்னா டெய்லி வந்து ஒரு பத்து கேக்ஸ் வந்து ரெடி பண்ணி தராங்க. இதன் மூலியமா அவங்களுக்கு ஒரு அமௌண்ட் கிடைக்குது. ஸோ இந்த மாதிரியும் இல்லத்தரசியா இருந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி கேக் ஆர்டர்ஸ் எடுத்து செய்யலாம். அப்படி இல்லை அப்படின்னா டைலரிங் ஒர்க்கை கொஞ்சம் நமக்கு தெரிஞ்ச அளவுக்கு பண்ணி தரலாம். குக்கிங், வீட்டில் உங்களுக்கு குக்கிங் நல்லா தெரியும் அப்படின்னா அதன் மூலியமா ஏதாச்சும் வருமானம் ஏர்ன் பண்ண முடியுமா? இல்லை இந்த மாதிரி ஸ்கூல்லலாம் இருக்கு இல்லையா, அங்கெல்லாம் வந்து குக்கிங் கேட்கறதுக்கு ஆள் இருப்பாங்க, சமைச்சு தர சொல்லி கேட்பாங்க. அங்கெல்லாம் நீங்க ஒரு குறிப்பிட்ட டைம்ல போயிட்டு சமைச்சு தர மாதிரி அதுக்கு ஒரு ஏர்னிங் வாங்குற மாதிரி பாத்துக்கலாம். அப்படி இல்லை ஒரு பர்த்டே ஃபங்க்ஷன்ஸ்க்கு ஏதாச்சும் ஒன்று செஞ்சு தர முடியுமான்னு கேட்பாங்க. ஒரு கேசரி செஞ்சு தரது, ஒரு சமோசா செஞ்சு தரது, ஒரு முறுக்கு ஐட்டம் செஞ்சு தரது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செஞ்சும் நம்ம ஒரு ஆயிரத்தி நூறு ரூபாய் அப்படின்றது ஒரு மாசத்துக்கு ஈஸியா சம்பாதிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஏதாச்சும் ஒரு பார்ட் டைமா ஒரு வேலை இருக்கிற மாதிரி ஒரு ஆயிரத்தி நூறு ரூபாய் ஏர்ன் பண்ற மாதிரி கூட நம்ம பாத்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா கவர்மெண்ட் ஸ்கீம் மூலியமா உங்களுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் கிடைக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. அந்த ஸ்கீம் மூலியமா நீங்க ஈஸியா ஒரு ஆயிரம் ரூபாய் அப்படின்றது ஏர்ன் பண்ணிடுவீங்க. இல்லத்தரசியா இருந்து நான் சொன்ன இந்த டிப்ஸ்ல இருந்து ஒரு ஆயிரத்தி நூறு ரூபாய் சம்பாதிச்சாச்சு. வார சேமிப்புல இருந்து ஒரு நானூறு ரூபாய் சேமிச்சாச்சு. தினமும் செலவுல இருந்து ஒரு ஐம்பது ரூபாய் சேமிச்சாச்சு. கிட்டத்தட்ட நம்மளோட செலவுகள் எல்லாமே சேர்த்து ஒரு மாசத்துக்கு மூவாயிரம் ரூபாய் அப்படின்றது இல்லத்தரசிகளாலையும் சேமிக்க முடியும். யாரையும் டிபெண்ட் பண்ணி இருக்க வேண்டியதாகவும் இருக்காது. உங்களுக்கு ஒரு அஞ்சு மாசத்துல பதினஞ்சாயிரம் ரூபாய் அப்படின்றது ஈஸியா சேமிச்சிட்டீங்க. உங்களுக்கு விருப்பமானதை இந்த நெக்ஸ்ட் நியூ இயர் அடுத்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புது வருஷத்துல புது சேமிப்பா மாத்தி உங்களுக்கு தேவையான விஷயங்களை எல்லாமே செஞ்சுப்பீங்க. உங்களை நீங்க நம்புங்க, உங்களால முடியாதது எதுவுமே கிடையாது. உங்களால முடிஞ்ச அளவுக்கு ஏதாச்சும் சின்ன சின்ன வேலைகள் கிடைச்சாலும் செய்யாம விடாதீங்க. ஒரு சாரி டிராப்பிங்கா இருந்தாலும் சரி, ஒரு சாரி அயன் பண்ணி தரது, ஃபோல்டிங் பண்ணி தரது, இல்ல ஏதாச்சும் ஒரு மேக்கப் போட சொல்றாங்க, இல்ல ஒரு மெஹந்தி வந்து போட்டு தர சொல்றாங்க, அவங்களுக்கு ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் இருக்கு ஆனா விலை வந்து கம்மியா தான் போட்டு தராங்க அப்படின்னும் போது அந்த சின்ன சின்ன சான்சஸ் கூட நீங்க விடாதீங்க.
அந்த விஷயங்களை கூட நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு பண்ணுங்க. ஒன்றுமே ஏர்ன் பண்ணாமல் இருக்கிறதுக்கு ஏதோ ஒரு சின்ன சின்ன வேலைகள் செஞ்சு நான் வந்து ஒரு நூறுரூபா நான் சம்பாதிக்கிறேன் அப்படின்னும் போது அது பெரிய விஷயம் தானே. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு தெரிஞ்ச விஷயங்களை கற்றுக்கோங்க. உங்களுக்கு ஒரு கோன் போட்டு சேல்ஸ் பண்ண தெரியுமா அப்படின்னா அதையும் சேல்ஸ் பண்ணுங்க. உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் தெரியுமோ சின்ன சின்னதாக அதை கற்றுக்கிட்டு செஞ்சீங்க அப்படின்னா நாளைக்கு நீங்கள் நினைக்க முடியாத அளவுக்கு நீங்கள் வளர்ந்து நிற்பீங்க. இல்லைங்க நான் வீட்டோட வருமானத்தை நான் தான் பார்த்துக்கிறேன், இல்லத்தரசியாக இருந்து என் ஹஸ்பண்ட் என்கிட்ட தான் சேலரி கொடுத்துருவாங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா மாதம் ஆனால் ஒரு மூவாயிரம் ரூபாய் எடுத்து வைக்கோங்க வச்சுக்கோங்க. வாரம் ஆனால் ஒரு ஏழ்நூறுபா வார சம்பளம் வாங்குறவங்க எழுநூறுபா எடுத்து வச்சா போதும். தின சம்பளம் வாங்குறவங்க நூறுரூபா எடுத்து வச்சா போதும். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உங்களோட சேவிங்ஸாக பண்ணுங்க. இந்த அமௌண்ட் தான் எடுத்து வைக்கணும்னு சொ சொல்லலை. நான் ரெண்டு கிராம் வாங்குறதுக்கு இந்த அமௌண்ட் தேவைப்படுது. நீங்கள் ஒரு கிராம் வாங்குறதா இருந்தால் இதை விட கம்மியான பணம் தான் நமக்கு தேவைப்படும். இதுல இருந்து ஒரு பாதியாக ஆயிரத்தி ஐநூறுரூபா எடுத்து வச்சுக்கோங்க. இதுல இருந்து பாதி முந்நூற்றி ஐம்பது ரூபாய் எடுத்து வச்சுக்கோங்க. இதுல இருந்து பாதி ஐம்பது ரூபாய் எடுத்து வச்சுக்கோங்க. கண்டிப்பா இந்த நியூ இயருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு உங்க கையிலயும் ஒரு தங்க நாணயமோ இல்ல ஒரு தங்கத்துல ஏதாச்சும் ஒரு பொருளோ இல்ல வெள்ளியில ஒரு பொருள் கூட இருக்கும் உங்க கையில. இதோட புது சேவிங்ஸை இது எல்லாமே நம்ம கண்டினியூஸா பண்ணிட்டே வரணும். எல்லா மணி சேவிங் சேலஞ்சும் நம்ம எதுக்காக பண்ணணும்? நம்மளும் ஏதோ ஒரு தங்கத்துல இன்வெஸ்ட் பண்ணணும். ஏன்னா நமக்கோட இன்வெஸ்ட்மெண்ட்டே பாத்தீங்கன்னா தங்கமா இருக்கு. நம்மளோட எமர்ஜென்சிக்கு ஏதோ ஒரு தேவை இருக்கு அப்படின்னும் போது நமக்கு அந்த தங்கம் அப்படின்றது ஒரு பணமா மாத்திக்க கூட நமக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அதனால உங்களால முடிஞ்ச அளவுக்கு உங்களோட மணி சேவிங் சேலஞ்சஸ் எல்லாமே பண்ணுங்க. அதை ஒரு தங்கமா மாத்திக்கிறது உங்களுக்கு பெஸ்டான ஆப்ஷனா இருக்கும். இப்ப இருக்கிற காலகட்டத்துக்கு தங்கம் தேவைப்படுது. ஏன்னா நாளைக்கு அதை பணமா மாத்திக்க கூட நமக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.